ஓம் நம சிவாய.
thulaam rasi அன்பர்களே, என்னுடைய பணிவான வணக்கம். துலாம் ராசிக்கு குருபெயர்ச்சி பற்றி தற்போது பேச இருக்கிறோம். இந்த குருபெயர்ச்சியானவர் மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு வரவுள்ளார். இந்த ரிஷபராசி என்பது தங்களுடைய துலா ராசிக்கு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்தில் வந்து குரு அமருவது நிறைய துலா ராசிக்காரர்கள் பயந்து போய் உள்ளார்கள். 8ஆம் இடத்தில் குரு இருப்பது நமக்கு என்ன செய்ய போகிறதோ அப்படின்னு ஒரு பயத்தில் இருக்காங்க. ஒரு சில பேர் அன்பர்கள் எங்களுக்கு 8ஆம் இடத்தில் வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, 8ஆம் இடத்தில் குரு அமர்ந்தால் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பார். உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்க போகிறது. குடும்பத்தில் உங்களுக்கு பெண் இருக்குமானால் திருமணம் நடக்கும். பிளாட் இருக்குமானால் வீடு கட்டுவீர்கள், வீடு கட்டி குடியேறுவீர்கள். அதாவது கல்யாண வயதில் பெண் இருக்குமானால் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். இதுதான் குடும்பஸ்தானம். அப்ப குடும்பஸ்தானம் குரு பார்வையால் உங்க குடும்பம் வளம் பெறப்போகிறது, நன்மை பெறப்போகிறது, குதூகலம் அடைய போகிறது. முதல் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பது உங்களுக்கு விரயஸ்தானம். அதாவது துலா ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம். அந்த 12ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். சுப விரயம். விரயம் என்றால் நிறைய அன்பர்கள் பயந்து விடுகிறார்கள். சுப விரயம், விரயம் இருந்தால் மட்டுமே நிலம் வாங்க முடியும், திருமணம் நடத்த முடியும். கேட்பாங்க, குரு பார்வை இருக்கா? குரு பார்வையில் திருமணம் பண்ணலாமே, குரு பார்வை வந்துட்டா இல்லையா, குருவோட நலன் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க இல்லையா? சொந்தக்காரங்க கேட்பாங்க, குரு பார்வை வந்துருச்சா கல்யாணம் பண்ணலாமா? உங்களுக்கு குரு பார்வை வருத குடும்பஸ்தானத்துக்கு தாராளமாக நல்லது செய்யலாம். விரயத்துக்கு விரயத்தை கொடுக்க போறோம், அவ்வளவுதான். அடுத்தது 9ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய துலா ராசிக்கு அன்பர்களே 4ஆம் இடம், அதாவது மகர ராசி 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி இருக்குமானால் இந்த 2024ஆம் ஆண்டில் அதாவது வீடு கட்டி, அதாவது உற்றார் உறவுகள் சொந்தம் பந்தங்களோடு ஓஹோ என்று விருந்து நடக்கக்கூடிய இடமும் வருகிறது. இதை நழுவ விடாதீர்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள் துளாராசி அன்பர்களே, விட்டு விடாதீர்கள். 8ஆம் இடம் என்று பயந்து விடாதீர்கள். 8ஆம் இடத்திற்கு குரு செல்வதால் 8ஆம் இடத்தில் இருந்து பார்வை செய்யக்கூடிய இடங்கள் புனிதமடைகிறது. அது ரொம்ப மிக முக்கியம். ஆக சுப விரயமே நடக்கப் போகிறது. அப்போது 8ஆம் இடத்தில் ரிஷபராசியில் இருக்கும் குருக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் திட்டை செல்வதோ, நவகிரகங்களில் அதாவது தெற்கு பார்த்திருக்கும் குரு பகவானுக்கு அபிஷேக அர்ச்சனைகள் செய்வதோ, அல்லது ஆலங்குடியில் உள்ள குரு தட்சிணாமூர்த்தியை இருவரையும் வழிபடுவதோ உங்களுக்கு மேன்மை பயக்கும் என்பது உறுதி. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் அந்நிய தேசங்கள், வெளிநாட்டு பயணங்கள். அந்த குரு யார்? உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் அதிபதி, ராசிக்கு 6ஆம் அதிபதி. தனுசு உங்களுக்கு 3ஆம் இடம், மீனம் உங்களுக்கு 6ஆம் இடம். 3க்கும் 6க்கும் உடைய குரு பகவான் 8இல் அமர்கிறார். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. துளாராசிக்காரர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி மிகப்பெரிய யோகம் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதை புரிந்து கொண்டு நீங்க நடந்து கொண்டால் வெற்றி மீது வெற்றி குவிக்கலாம் என்பது மறுக்க முடியாத உண்மை. வணக்கம்.